தை மாத அமாவாசை தினத்தில் ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்த melmalaiyanur angalamman. நள்ளிரவில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சூடமேற்றியும் பக்தி பரவசத்தில் சாமி ஆடியும் angallamma தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த melmalaiyanur பகுதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற ஆன்மீக திருத்தலமான ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் தை மாத அமாவாசை தின ஊஞ்சல் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் melmalaiyanur angalamman ஆலயத்தில் ஊஞ்சல் உற்சவம் விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் தை மாத அமாவாசை தினத்தையொட்டி அதிகாலையில் நடை திறக்கப்பட்டு பால், சந்தனம், பழரசம் மற்றும் வாசனை திரவியங்கள் கொண்டு மூலவர் angallamman மற்றும் உற்சவர் angallammaனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதனை அடுத்து உற்சவர் angallammaனுக்கு பட்டு உடுத்தி ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு angallamman அருள் பாலித்தார். காலை முதலே பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டு வந்த நிலையில் நள்ளிரவு பூசாரிகள் வழக்கப்படி உற்சவர் angallamma தோளில் சுமந்து வந்து மலர்கள் மற்றும் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட ஊஞ்சல் மேடையில் angallamma அமர வைத்து தாலாட்டு பாடல்கள் பாடி ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
மண் சிலையோ மலையனூரில் அம்மா தெய்வமானா.
இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கையில் சூடமேற்றி பக்தி பரவசத்தில் angallamma தாயே அருள் புரிவாயே ஓம் சக்தி என கோஷமிட்டு சாமியாடி angallamma தரிசனம் செய்தனர்.
தெல்லைக்குள்ளே பூவால கரகம் எடுத்து பூங்காவன தெல்லைக்குள்ளே angallamma வராளா.
மாதா மாதம் அமாவாசை தினத்தில் நடைபெறும் angallamman ஊஞ்சல் உற்சவத்தில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் மற்றும் வெளிமாநில பக்தர்கள் என பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொள்வது வழக்கம். அதேபோல் இம்மாதம் தை மாத அமாவாசை என்பதால் வழக்கத்தை விட கூடுதலாக தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் கர்நாடக மாநிலத்திலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு angallamma தரிசனம் செய்தனர்.
அவ ஓங்கார உருவெடுத்த எங்க மனவாக்கம் கன்னியம்மா.
பக்தர்கள் வந்து செல்ல சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டிருந்தன. மேலும் விழுப்புரம் எஸ்பி தீபக் சிவாச் தலைமையில் 700க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.